அண்டபாணி தெய்வமே மருதமலையானே என் முருகா கூப்பிட்டீங்களாப்பா வந்துட்டேன் யாராவ முருகனை கூப்பிட்டு அனுமர் வந்து நிற்கிற ஆமா தினம் கால கால கூப்பிடுங்க கிட்ட கொஞ்சம் மாத்திருங்க ஏன் சாமி முன்னாடி போய் சொல்லிட்டு இருக்கீங்க பொய்யா பாவம் ஹனுமார் இவ்வளவு அசிங்கமா இருக்காரு என்ன வாழ மிச்சிட்டியா இல்லப்பா காலம் என்ன நொண்டிட்டே வேகமா போறாம

அப்பா என்னடா போன வேகத்துல திரும்பி வந்துட்டே காபி சாப்பிடலையா சும்மா இருங்கப்பா அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்க காணா காணுமா பின் இது யாரு அம்மா இல்லன்னா ஏமா எங்க இருந்து வர்றீங்க டேய் சமையல் அறையில இருந்தடா வரே ஓ பக்கத்துல இருந்து நீங்கதானா தானா ஆமா நான் செக்கச்சவே நின்னேன்னா கே சிலிண்டர் நினைச்சில வெளிய வந்துட்டே அடப்பாவி குனிஞ்சிட்டு இருந்தேனே நீங்க வேற வாளை பையல வெரி ஸ்ட்ராங் காபி டேய் இங்க பாரு அப்பா பாரு கண்ணோ ரெண்டு எப்படி ஒட்டி போயிருக்கு அம்மா டேய் நீங்க கூட வர வர ஏன் கலர் ஆயிட்டீங்களா வேணா உன்ன பாக்குறேன் மகனே அதான் என்ன ஆச்சு பசங்களுக்கு பாசம் அடமழியா பொழுது பணமழை தாங்க காரணம் பணமா ஆமா நம்ம பிரபா எழுதின கவிதையெல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்குதுல அதுக்கு பணம் மணி ஆர்டர்ல வருது

பிரபா எப்படி கலெக்டர் ஆயிருமா நான் டபாலி ஆறேன் என்ன எதுக்கு நிக்கிறீங்க டிரஸ் எல்லாம் தட்டாச்சுடா இந்த குருக்க ஒன்னு சகப்பா போடுவாங்க பாருங்க ஒரு பட்டை அதுக்கு தான் சகனால ஒரு ஆளட சொல்லி வச்சிருக்கேன் வாங்கிட்டு போடா மூதேவி இருக்கான். டவாலி அடுத்த கூட பரிசு ஏதுனே சொல்லுங்க போய் மாஸ்டர்

என்னடா இவள பண்பா பாசமா பரிவோட அன்போட ஒருத்தையும் சொல்றான்னு எனக்கு ஒரு சந்தோஷம் சரி நீயே நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணை பாடுறான்னு சொல்லிட்டா அதுக்கு தெரியுமாடா நேர கைய பிடிச்சி கூட்டி வந்து குழம்பு போடாத குழம்பு போடாத குன்றி குழம்பு போடாத அடக்கமான பொண்ணு தானே வேணும் இது நேற்று தான் அடக்கமான பொண்ணு அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்கேன்றான்டா கேட்டா மொகறக்கட்ட கிது பத்தாதாங்கறான் ஒன்னே ஏய் ராஜா விடு விடு மிருகமா மாறிக்கிட்டு இருக்கேன் விடுடா தப்பிச்சு ஓடி வாடா அப்புறம் அவன் நிக்கிறான் பார் அவன் ஓடுடா ஓடி போடா விடுடா எந்து ராஸ்கல் என்ன பிரபா லெட்டர் கையில்மா வந்திருக்கு அதான் அந்த கவிதை கண்மணி லெட்டர் போட்டிருப்பா

இது நல்லா இருக்கு எனக்கு பேக் பண்ணி பில் போடுங்க சரி சார் பத்து எட்டு நோட் பண்ணுவீங்க எப்போ கிடைக்கும் சார் நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கி ஓகே சார் ஹலோ சார் பேண்ட் தைக்கலாம் எனக்கு நீங்கள் ரொம்ப காஸ்ட்லி ஆகும் வேற கடை பாருங்க சார் கிரெடிட் கார்டு பஞ்சு பண்ணுவீங்களா சாரி சார் தைச்சிடலாம் சார் ம் ஒன் செகண்ட் ஹாஃப் பேண்ட்டுக்கு எவ்வளவு ஃபுல் பேண்ட்டுக்கு எவ்வளவு ஹாஃப் பேண்ட்டு முந்நூறுரூவாங்க சார் ஃபுல் பேண்ட்டுக்கு அறுநூறு ரூபாங்க சார் ஆஹ் ஆமா அப்படின்னா ஹாஃப் பேண்ட்டு தைச்சிருங்க சரி சார் இறக்க மட்டும் பிடிங்க இப்படிங்க வச்சிருங்க ஓ முன்னாடி ரெண்டு என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்டே பிரபா சும்மா கருப்பா கருகருன்னு இருந்தாலும் யாரா சொல்ற என்னப்பா சொல்றேன் பொறாமா பொறாம என்ன ஏண்டாயும்பிட்டு அழகா படைச்சா ஆண்டவா கண்ணாடி காது கேட்கணும்னு ஒரு வயலு சொல்லலையே ஏயா மேல வந்து இடிச்சு இல்ல சாரி கேட்க மாட்டியா என் ஊர்ல என்னைய பார்த்தாலே நடுங்குவாங்க ஏன் என்ன ஊட்டியா இல்ல ட்ரிவேண்டர்

நீ தொலைச்சாலும் சரி வச்சுக்கிட்டாலும் சரி போட வென்று நீ எடுக்கம் எடுக்கப்பா கேள்வி மேல கேள்வி கேட்டு கிடையாது போட்டோட தண்ணியில வந்து போகுது